பாம்பன் சுவாமிகளை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க சார்.
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா.
அந்த எந்த நாள், அதாவது குறிப்பிட்ட நாட்கள் ஏதாவது இருக்குங்களா? அவரை போய் வழி வழிபட்டுட்டு வந்தா சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இருக்குங்களா சார்?
ஆ கண்டிப்பாங்கம்மா. அம்மா இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரம் எந்த நாளில் போனால் நல்லா இருக்குங்கிறத உங்களுக்காக அவங்க கேட்குறாங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம் பாருங்கள். அப்படி இருக்கிற காலத்தில் சித்தர்களை போய் வழிபாடு பண்ணுறதா இருந்தால் முன்னோர்கள் தான் சித்தர்கள் எல்லாம். ஒன்று அமாவாசை அல்லது பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அமாவாசை மட்டும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு கத்தை வரும். அப்படி வர்றதில் இருக்கிறதுலையே பௌர்ணமி வந்து சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு சந்திரனுடைய சக்தி அந்த கடலோலையில் வந்து கடலோட அலையில் வந்து இறங்கும் நாள் பௌர்ணமி தான். அந்த பௌர்ணமி என்னைக்கு ஒரு மாதம் சேகரித்து வச்ச நிலாவிலிருந்து வரக்கூடிய வைப்ரேஷன் பவர் அந்த பாம்பன் சாமியோட அலைவரிசையில் அந்த இடத்துல பூரா இரையாற்றல் இருக்கும். அந்த இடத்துல போய் உங்களுடைய மனக்குறையை கொண்டுட்டு போய் பாம்பன் சாமி சித்தர்கிட்ட வச்சு மனசார நீங்கள் சாமி கும்பிட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் அங்கே அமைதியாக உட்காந்துட்டு வந்தால் அந்த பௌர்ணமி என்னைக்கு கிடைக்கக்கூடிய அந்த